நான் வந்து வடகங்களில் 10 வகை செய்கிறேன். அதில் வந்து வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், பிரண்டை வடகம், தாமரைக்கிழங்கு, பாவக்காய். சமைச்சு கறிப்புளி வாங்கவே காசு இல்லை. நாங்கள் அவ்வளவு இல்லாத நகை நட்டெல்லாம் பண்ணியில் விற்று சாப்பிட்றோண்டு இல்லாத வந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் இதை கொண்டு வந்து வயரில் காய வைக்க போகிறோம்.
அங்கே முட்டையில என்ன? ஓகே. IBC Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னும் ஒரு காணொளியில உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான், குறிப்பாக புன்னாலைக்கட்டுவான் வடக்கு பகுதியில தான் நிக்கிறேன். இங்க என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னா வடகம் இருக்கு இல்லையா, அதாவது வடகம் உற்பத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற கலாசோதி அம்மாவை தான் நாங்கள் இன்றைய தினம் சந்திக்க இருக்கின்றோம். அவளோட வாழ்வியல் முறைகள் எல்லாம் இங்க என்ன மாதிரி இருக்கு, அவ என்ன இந்த தொழிலை செய்யறான்ற நிறைய விஷயங்களை வந்து நான் அவாவோட பகிர்ந்து கொள்ள போகின்றேன். சோ தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இப்ப போய் அவாட்ட கதைச்சு நாங்கள் எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சரிம்மா, அப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப எவ்வளவு காலமா இந்த தொழிலை செய்து வாரீங்க?
நான் 25 வருஷம் பூர்த்தி முடிஞ்சு,
இந்த வருஷத்தோட 25 வருஷம்.
6ஆம் மாதத்தோட முடிஞ்சு.
அப்ப உங்களுக்கு இந்த உள்ளூர் உற்பத்திகள் மீது எப்படி நாட்டம் வந்தது?
நாட்டம் வந்தது நான் 1997ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்தேன். நான் இடம்பெயர்ந்து வந்து சரியான வீட்டில் ஒரு சாமானும் இல்லை, அம்மா வீடெலாம் இருந்தாங்க, ஒரு சாமானும் இல்லை. அப்போ நாங்கள் வந்து சரியான கஷ்டம். பக்கத்தில் வீட்டில் உள்ள அயலட்டில் அப்போ அந்த நேரம் ஆமி நிவாரணம் கொடுத்தது தானே, அந்த அரசாங்கம் நிவாரணம், வெள்ளைக்காட்டு நிவாரணம் கொண்டு கொடுத்தது அந்த நேரம். அப்போ அதில் தான் அயலட்டு சன்னம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தந்து இப்போ இந்த அடுத்த மாதத்துலேருந்து எங்களுக்கு காட்டினோம். சமைச்சு கறிப்புளி வாங்கவே காசு இல்லை. நாங்கள் அவ்வளவு இல்லாத நகை நட்டெல்லாம் பண்ணியில் விற்று சாப்பிட்றோண்டு இல்லாத வந்தோம் நாங்கள். சரியான கஷ்டம். அப்போ நான் என்ன செய்கிறேன்னு தெரியாது. கணவர் முதல் நல்ல ஒரு இதாக இருந்தார், கல்லுடைக்கு மாலை வச்சிருந்தார்.
ம்.
அதெல்லாம் கழட்டி எல்லாம் கொண்டு போய் ஒன்றும் இயக்கம் இல்லாமல் போச்சு. எங்களால் வந்து சரியான கஷ்டப்பட்டு போனோம்.
ம்ஹும்.
அவர் என்ன வேலைக்கு விட மாட்டேன்னுட்டார். அப்படி இந்த மாதிரி தெரியாமல் என் வீட்டில் இருந்து ஒரு 4 வீடு தள்ளி மிக்சர் சுட்டார்.
ம்ஹும். ம். மிக்சர். ஆஹா.
அவன் வீட்டில் பின்னேரம் நான் அந்த 3 மணிக்கும் போய் 2 மணி 5 மணிக்கு இடையில சுட்டு கொடுத்துட்டு வீட்டை வந்துடுவேன்.
கணவனுக்கு தெரியாது.
கணவர் தெரியாமல் வந்துடுவேன் வீட்டை.
ஆஹா.
250 ரூபா தெரியும் நான் 2 மணி நேரம் செய்து கொடுப்பேன்.
ஆஹா.
அதை கொண்டு வந்து தான் வெளி கரைப்புளி வாங்கினானே என்ன செய்தானோ என்னால் அதுக்கு என்ன காசு மிச்சப்படுத்த முடியாமல் போச்சு.
ம்ஹும்.
ஒரு வருஷத்துக்கு மேலே சென்றது 1000 ரூபா மிச்சப்படுத்த.
முடியாது. ஆஹா.
அடுத்த வருஷம் சித்திரை மாதம் இந்த நாங்கள் ஒரு வீட்டை இருக்கைக்க அந்த முன் வீட்டில் நான் கோப்பாயில இருந்தேன். நான் போய் இருக்கைக்க முன் வீட்டில் நல்ல ஒரு பெரிய வேம்பு கொண்டு பூத்து இப்படி ஃப்ளாட்டில் மேலே கொட்டுண்டு, அதை கீழேயும் கொட்டுண்டு மேலே ஃப்ளாட்லும் கிடந்து.
ம்ஹும். ம். ஆஹா. ஆ.
அப்போ இந்த வீட்டை போனேன்னு தான் பூவை பார்த்தேன், எனக்கு ஒரு ஆசை வந்தது.
ம்.
அப்போ ஜோதி இந்த பூவை எடுத்து நான் வடகம் போட்டு கடையை கொடுக்கக்கூடாது ரெண்டு ஒரு ரெண்டு அந்த மேல் ஃப்ளாட்டில் இருந்த பூவெல்லாம் போய் கூட்டி எடுத்து துப்புரவு செய்து ஒரு 3-4 பேக் வந்தது.
கொடுக்கக்கூடாது. ம்.
அதை வச்சு தான் நான் அந்த வருஷம் வடகம் போட்டு அந்த 1000 ரூபாய்க்கு தான் உளுந்து தெத்தல் எல்லாம் வாங்கி வடகம் போட்டு திண்ணவேலிக்கு யாழ்ப்பாணத்தில் நான் ஆரம்பத்தில் நான் தான் வடகமே ஆரம்பித்தேன் விற்க.
ம்ஹும். வாங்கி சின்ன முதலீட்டுல. ஆஹா. ஆரம்பிச்சது. அப்ப பாருங்க வரேன். இந்த வடகம் வந்து எப்படி உங்களுக்கு செய்ய தெரியும்? இப்ப நீங்க நம்பி வேப்பம்பூ எடுத்துட்டீங்க.
நாங்கள் அம்மாவோட இருக்க அம்மா அந்த விவரங்களுக்கு அந்த வீட்டுக்கு தேவைக்கு நாங்கள் செய்கிறது தானே நெடுகலம்.
ஆஹா.
அப்போ அதை பார்த்தோன்னா எனக்கு இல்லை வடகம் செய்யணும்னு. நாங்கள் சின்ன வயசுல இருந்தே அம்மாவே வடகம் செய்கிறது.
ஆஹா. அவ அம்மாவும் வந்து வடகம் உற்பத்தி செய்யறவ.
வேப்பம் இல்லை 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 வீட்டு தேவைக்கு செய்கிற வேப்பம் பூ பிடிங்கி உருவி வீட்டு தேவைக்கு போட்டு வச்சுட்டு நல்லதில்லை அப்படி அந்த விதர நேரங்களுக்கு பொரிச்சு சாப்பிட்றது.
ஆஹா, வீட்டு தேவைக்காக. சரி சரி. ஆஹா. பயன்படுத்துறது. ஆஹா.
அப்போ நாங்களும் சேர்ந்து தானே செய்கிறோம். அப்போ அதை பார்த்து பார்த்து எனக்கு தெரியும். அதை வச்சு தான் நான் அந்த தொழிலை ஆரம்பித்தேன்.
ஆஹா. அப்ப ஆரம்பத்துல வந்து முதல் வேப்பம்பூ வடகம் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறீங்க.
வேப்பம்பூ வடகம்.
அப்ப முதல் முறையா நீங்க கடைக்கு கொண்டு போய் விற்பனை சந்தை படத்தைக்குள்ள நிறைய கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பீங்க. என்னன்னு சொல்ல சொன்னா?
ஓ, லேபிள் இல்லை, லைசன்ஸ் இல்லை, பேக்கிங் இல்லை.
ஆஹா. ஆ.
அப்போ நான் கடையை கொண்டு சும்மா சின்ன ஒரு பேக்கில் கழுவி காய வச்சு நல்ல பேக் எடுத்து அதில் போட்டுக்கொண்டு கடையை கொண்டு கேட்டுட்டு 250 ரூபாய்க்கு ஒரு கிலோ அப்போ கொடுத்தேன் நாங்கள்.
ஆ. ஆ. ம். 1 கிலோ வடகம் 250 ரூபாய். அப்ப இப்ப என்ன மாதிரி போகுது 1 கிலோ வடகம்?
50 ரூபாய். இப்போ 3000 ரூபா போகுது.
1 கிலோ வடகம் 3000 ரூபாய். நீங்க ஆரம்பத்துல கடைக்கு கொண்டு போய் கொடுக்கல எடுத்தோட வாங்க மாட்டேன் தானே, 1000 பேர் குறை நிற சொல்லுவினம். அப்படி நீங்க சந்தை படத்தை போகைக்குள்ள அப்படி யாராவது உங்களை மன கஷ்டப்படுத்தி அனுப்பி இருக்கிறீங்களா?
ஓ, அப்படி இல்லை, போய் கேட்டேன்னு இப்படி வடகம் இருக்குது எடுக்கிறீங்களான்னு சொல்லி. பின்ன ஒரு அம்மா திருநெல்வேலி மார்க்கெட்டில் ஒரு அம்மா நான் எடுக்கிறேன்னு ஒரு ரிப் வாங்கினேன்.
முதல் முதல் கடை அதுதான் சின்ன வேலை.
ஓ, திருநெல்வேலியும் யாழ்ப்பாணத்திலும். யாழ்ப்பாணத்தில் விரும்பங்களுடன் வெண்ணிலேருந்து கப்பல் உண்டா தான் வந்தவர். அவர் யாழ்ப்பாணத்தில் ஒரு வெத்திலை கடை ஒன்று ஆரம்பித்தவர். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் என்ன கொண்டு வந்து தான் நான் இங்கே எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு. அவருக்கு கொண்டு ஒரு 15 கிலோ 20 கிலோ கொண்டு சேர்த்து கொண்டே கொடுப்பேன். அவர் ஒவ்வொரு கடைக்கும் 2 2 கிலோவாக கொடுத்து கொடுத்து அவர் ஆரம்பித்து விட்டார்.
கொடுப்பேன்.
பிறகு எல்லாரும் நேரடியாக வந்து என்னட்ட வாங்கினேன்.
வர தொடங்கிட்டு.
அங்கே போனால் என்னை கூப்பிட்டு எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டேன். பிறகு நான் அந்த வடகத்தை போட்டு அதுக்கு அடுத்த வருஷம் நிறைய பூ சேர்ந்து 2-3 இடங்கள் திரிஞ்சு நல்ல இடங்கள் பார்த்து எடுத்து போட்டு திருப்பி கொடுத்து கொண்டு வந்தேன்.
அப்ப வேப்பம்பூ சொல்லுங்க. சரி, அப்ப இந்த வேப்பம்பூ எல்லாம் இப்ப எங்க இருந்து நீங்க எடுக்கிறீங்க?
நாங்கள் இப்போ இந்த கோயிலில் சீமெந்து நிலங்கள், வீடுகளில் ஃப்ளாட்டுகள் சொல்லி சொல்லி வச்சு மறுப்பேன்.
இப்ப சொல்லி வச்சு எடுப்பீங்களா இல்லையாண்டா?
நாங்களும் போய் எடுத்து கொண்டு வரோம். விலைக்கும் வாங்க. இந்த வருஷம் நான் டிவியில் அட் போட்டு தான் பூ எடுத்தேன்.
வேப்பம்பூ அவ்வளவு மார்க்கெட் ஆயிட்டா?
வேப்பம்பு இப்போ யாழ் மாவட்டத்தில் எல்லாரும் பெருசாக தரைச்சிட்டு நம்ம இல்லை, வேம்புகள் குறைவு தான். எல்லா இடமும் இப்போ கட்டிடங்கள் வந்துட்டு அதிகமாக கிடஞ்சது.
முந்தி அதிகமா கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப வந்து வேப்பம்பூ தட்டுப்பாடா இருக்கும்.
இப்போ கஷ்டம் கஷ்டம்.
அப்ப ஒரு கிலோ பூ இப்ப எவ்வளவுக்கு நீங்க எடுக்கிறீங்க?
ஒரு கிலோ பூ நாங்கள் 800 ரூபா, 600 800 அப்படி.
800 ரூபாய். உங்களுக்கும் நல்லதா இருக்கும். அத மாதிரி இப்ப தர்றவைக்கும் வந்து ஓகே, அது ஒரு உற்பத்தி ஆகுது தானே.
ஓகே. அவ படங்க விரிச்சு போட்டு எடுத்துட்டு அப்படியே தெரியும்னா நாங்கள் தானே உணர்ந்து துப்புராக்கிற கஞ்ச கிஞ்சல் எல்லாம்.
ஆஹா, அப்ப எவ்வளவு காலம் அம்மா இப்ப நாங்க வேப்பம்பூ இப்ப காய வச்சு எடுக்க வேணும்?
3 வெயில் நல்ல வெயில் பிடிச்சா காஞ்சிடும்.
ஆஹா, 3 வெயில். மேக்சிமம் இப்ப வடகம் எவ்வளவு காலம் வச்சிருக்கலாம் இப்ப செய்து?
ஒரு வருஷத்துக்கு வடகம் இருக்குமா. ஆனால் நாங்கள் டேட் 6 மாதம் தான் போடுறோம்.
6 மாதம். அப்ப இங்க வந்து புலம்பெயர் தேசத்தாக்கள் எல்லாம் இங்க நிறைய ஆர்டர் வந்து எடுப்பினம் அப்படியா?
ஓ, வீட்டை வந்து எடுப்பினும் ஆர்டர் தருவினும்.
அப்ப நீங்க அனுப்புறீங்களா இப்ப புலம்பெயர் தேசத்துக்கு?
ஓ, கனடாவுக்கு அனுப்பினான். மற்றது வாடிக்கையாக ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன்.
வாடிக்கையாவே வச்சிருக்கிறீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா?
மற்றது எனக்கு எப்படியும் மாதத்தில் குறைஞ்சது ஒரு 10 பேர் இருந்தாலும் வீட்டையும் வந்திருப்பினும் ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு வாசல் என்னுடைய ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். 077 54 59 286 இந்த நம்பர்.
ரைட். அப்ப இந்த நம்பருக்கு எடுத்தா நீங்கள் இப்ப ஆர்டர் எல்லாம் போட்டு விடுவீங்க அவை கேட்கிற அளவுக்கு.
அதில் கொள்வேன். வாட்ஸ்அப் எல்லாமே அதுதான்.
நம்பர்
வருஷத்துக்கு வடகம் இருக்குமா. ஆனால் நாங்கள் டேட் 6 மாதம் தான் போடுறோம்.
6 மாதம். அப்ப இங்க வந்து புலம்பெயர் தேசத்தாக்கள் எல்லாம் இங்க நிறைய ஆர்டர் வந்து எடுப்பினம் அப்படியா?
ஓ, வீட்டை வந்து எடுப்பினும் ஆர்டர் தருவினும்.
அப்ப நீங்க அனுப்புறீங்களா இப்ப புலம்பெயர் தேசத்துக்கு?
ஓ, கனடாவுக்கு அனுப்பினான். மற்றது வாடிக்கையாக ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன்.
வாடிக்கையாவே வச்சிருக்கிறீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா?
மற்றது எனக்கு எப்படியும் மாதத்தில் குறைஞ்சது ஒரு 10 பேர் இருந்தாலும் வீட்டையும் வந்திருப்பினும் ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு வாசல் என்னுடைய ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். 077 54 59 286 இந்த நம்பர்.
ரைட். அப்ப இந்த நம்பருக்கு எடுத்தா நீங்கள் இப்ப ஆர்டர் எல்லாம் போட்டு விடுவீங்க அவை கேட்கிற அளவுக்கு.
அதில் கொள்வேன். வாட்ஸ்அப் எல்லாமே அதுதான் நம்பர்.
சரியம்மா, அப்ப நீங்கள் இப்ப உள்ளூர்ல அநேகமா எல்லா இடமுமே கொடுக்குறீங்களே என்ன? உங்களோட வடகத்தை நாங்க எப்படி என்னங்கண்டு வாங்குறது?
தொப்பாரோக்கியம் என்ற பேரில் இருக்குது என்னுடைய வடை.
டொப்ப ஆரோக்கியம். சரி, அப்ப இங்க என்னென்ன வடகங்கள் இப்ப நீங்க செய்றீங்க? ஆரம்பத்துல வந்து வேப்பம்பூ வடகத்திலிருந்து தொடங்கி இருக்கிறீங்க.
வேப்பம்பு வடகத்துலேருந்து தொடங்கி இப்போ இந்த நான் கொஞ்சம் மோர் மிளகா போட்டு ஊறுகாயம் போட்டு கொடுத்து கொண்டு வந்து இப்போ இந்த வாழைப்பூ வடகம் போட்டேன் நான்.
இப்ப ஆஹா.
இப்போ இந்த கொஞ்சம் கஷ்டங்கள், பிள்ளைகள் படிப்பு, சின்ன வயசுலேயே நான் கணவர், ஏன்னா 4 பிள்ளைகள், 3 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
அவ எத்தனை பிள்ளைகள்? ஒரு ஆம்பளை பிள்ளை.
சின்ன வயசுலேயே கணவரும் இறந்துட்டார்.
கணவர் இறந்துட்டாரா?
ஹார்ட் அட்டாக்கால் இறந்துட்டார்.
ஆஹா.
அவ எல்லோரும் படித்து கொண்டு இருந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் படித்து கொண்டு இருந்தார். அப்போ கொஞ்சம் இப்போ இந்த கொஞ்சம் இடையில காலமை பின்னம் கடைக்கு சாப்பாடு கொடுத்து மதியம் சாப்பாடு கொடுத்து இடையில வடகமும் போட்டு டெய்லி கொடுத்து தான் இந்த குடும்பத்தை நான் பார்த்து வந்தேன்.
ஆஹா. கஷ்டப்பட்டு வேலை செய்து இப்ப உங்களோட பிள்ளைகளை எல்லாம் ஒரு நிலைக்கு படிப்பிச்சு எடுத்துட்டீங்க இந்த தொழிலால தான்.
இந்த தொழில் வேறு எதுவுமே இல்லை.
அம்மாக்கள் வந்து இப்ப சாதாரண
ஒரு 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 7-8 வருஷத்துக்கு மேலே கடைக்கு சாப்பாடு
கடைக்கு சாப்பாடு
கொடுத்தேன் நான். அதோட வடகம் போடையில டெய்லி வடகமும் போட்டு கடையில் கொடுத்தேன் நான்.
கொடுத்து கொண்டு இருந்தீங்க. அப்ப என்ன மாதிரி அம்மா இப்ப இங்க வந்து ஒவ்வொரு நாளுமே வேலை நடக்குமா?
ஒவ்வொரு நாளும் நாங்கள் வடகம் போடுறோம். நாங்கள் இப்போ ஒரு மாதம் நாங்கள் போடையில, மழை கொஞ்சம் அடுத்து பெய்ததால் போடையில.
அப்ப மழை பெய்தா இப்ப இங்க உற்பத்தி குறைவா இருக்குமன்றீங்களா?
மழை பெய்தால் நாங்கள் கேஸ் ஃப்ரையர் வச்சுக்கிறோம், அதில் போடுவோம்.
ஆஹா.
போடுறோம் நாங்கள் குறைவு போடுறது. என்னடா வடகமும் பெருசாக ஓட்டம் இல்லை இந்த மாதம், பெருசாக ஓட்டம் இல்லை.
ஓட்டம் இல்ல.
இந்த 2-3 மாதம்
அப்ப எந்த கால பகுதியில இப்ப உங்களுக்கு வடகம் வந்து அதிகம் விற்பனை ஆகும்?
5ஆம் மாதத்துலேருந்து 9ஆம் மாதத்துக்கு மட்டும் நல்ல விற்பனை நடக்கும்.
5ஆம் மாசத்துல இருந்து 9ஆம் மாசம் வரைக்கும் விற்பனை அதிகமா போய்கொண்டிருக்கு. சரியம்மா, அப்ப இந்த தொழிலை செய்யல நீங்க இந்த சமூகத்துல என்ன கஷ்டத்தை இப்ப எதிர்கொள்றீங்க?
சும்மா ஜனங்கள் தெரியாது கொஞ்சம் நாங்கள் பின்னவெளி மார்க்கெட்டுக்கு இருக்கா போவோம், யாழ்ப்பாணம் போவோம், சாமான் வாங்க போவோம் கொள்வோம். அப்போ சும்மா ஜனங்கள் தெரியாது, அங்கே நடுவில் தீரா கொள்கிறா அப்படியும் கதைச்ச ஜனங்கள் கதைச்சிருக்குதான்.
இப்ப நீங்க வந்து தனி ஒரு பெண்ணாக இருந்து இப்ப இந்த தொழிலை செய்யக்குள்ள நிறைய கஷ்டத்தை எதிர்கொள்ளுவீங்க.
அதுகளையும்
ஏன்னா இன்னும் கணவரும் இழந்திருக்கக்குள்ள நிறைய பெண்களுக்கு
பொது அயல் ஜனங்களால் எல்லாம் பெரிய கரைச்சல் பட்டிருக்கிறோம் நாங்கள் கொஞ்சம்.
அப்ப அந்த பிரச்சனையே நீங்க அந்த கடந்து வந்து நீங்க சவால்களை
அதை நாங்கள் காதில் போட்டுக்கொண்டு அதை ஏஜி ஓஜின்னு இருந்தால் நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கோமா?
வந்திருக்கீங்களா? அது
அதெல்லாம் கதைக்கிற கதை கேட்டுக்கொண்டு நாங்கங்கிறவங்கள நாங்கள் செய்கிறத சரியாக செய்தால் சரியான்ற இதில் நான் செய்துண்டு வந்தேன்.
சரி சரியம்மா, அதை தாண்டி இப்ப நீங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு இப்ப என்ன விஷயம் சொல்ல வாரீங்க?
எதிர்கால சந்ததியினருக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் இப்போ எல்லாருமே அதிகம் படிச்சுட்டே வேலை இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்கணும்.
இப்ப இருக்கிற இளைஞர்கள்.
தங்களுக்கு என்ன தொழில் செய்ய முடியுமோ, இப்போ என்னால் இந்த தொழில் செய்யலுமோ, நான் இந்த வடகத்தை எடுத்தேன்.
ஓ,
எடுத்து தான் இந்த வடகத்தில் நான் இப்போ 10 வகை வடகம் போடுறேன்.
10 வகையான வடகம். என்னென்ன வடகம் போடுறீங்க?
வடகங்கள் போடுறேன். வேப்பம்பூ போடுறேன், வாழைப்பூ போடுறேன், பிரண்டை போடுறேன், கோவங்காய் போடுறேன், பாவக்காய் போடுறேன், தாமரைக்கிழங்கு போடுறேன், மூலிகை வடகம் போடுறேன், வெங்காய வடகம் போடுறேன், மற்றது வெங்காயம் முருக்கங்காய் போடுறோம்.
முருக்கங்காய் வடகம்.
மற்றது அகத்தியில் இவ்வளோ போடுறோம்.
அகத்தியில வடகம். அப்ப எந்த வடகம் இங்க அதிகமா விற்பனை ஆகுது? இப்ப சனம் வந்து எதை விரும்பி வாங்கினோம்?
அநேகம் பிரண்டை, வேப்பம்பூ, மூலிகை எல்லா வடகமும் கூடுதலாக போகுது. எனக்கு கொழம்புக்கு ஒரு கடைக்கு போடுறேன்னா அது எல்லா வடகமுமே போகுது.
ஆஹா. கொழும்புக்கு போடுறது என்ன மாதிரியம்மா? இப்ப ஒரு மாசத்துல ஒரு காண்டு போடுவீங்களா இல்ல என்ன சொல்றீங்க?
மாதத்தில் ஒருக்கா எல்லா வடகத்திலும் 15 கிலோ போடுவேன். வேப்பம்பூ மட்டும் 15 கிலோ 20 கிலோன்னு வேப்பம்பூ
அப்ப அதிகமா விற்பனை ஆகுறது வேப்பம்பூ வடகமா தான் இருக்கும் என்ன? ஆஹா. அதை விட இப்ப ஒவ்வொரு வடகத்திலையும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணம் கண்டிப்பா இருக்கும் என்ன?
இருக்கு.
அது இப்ப நீங்க வந்து இயற்கையான முறையில தானே எல்லாமே செய்யறீங்க. சரி, அப்ப நீங்கள்
இப்போ வேப்பம்பூ வந்து மூலிகை பொருள், உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்ல.
நல்ல
வாழைப்பூ வந்து மலச்சிக்கல்கள் அந்த கல் அடைச அதுகளுக்கு நல்ல. பாவக்காயும் அதே மாதிரி பூச்சிகள் அதுகளுக்கு நல்ல.
ஒவ்வொரு வகையான வடகத்திலையும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணம் இருக்கு.
பிரண்டை வந்து மூட்டுவாதம் மூட்டு தேய்மானம் அதுகளுக்கு நல்ல.
நல்ல.
தாமரைக்கிழங்கு மூல வருத்தத்திலிருந்து ரத்த அழுத்த நோய் அதுகளுக்கு எல்லாத்துக்கும் தாமரைக்கிழங்கு நல்ல. மற்ற மூலிகை வந்து ப்ரெஷர்காரர் எல்லாருக்குமே என்னென்னா எல்லாரும் வந்து அந்த முல்லை முசுட்டியெல்லாம் தேடி எடுக்கிற கஷ்டம்.
நீங்க அப்ப என்ன இதை பெற்றுக்கொள்றீங்க?
நாங்கள் எங்களுக்கு இஞ்சாலி பக்கம் முல்லை முசுட்டை குறிஞ்சா எல்லாம் கூட இருக்குது, அதிகமாக எடுக்கக்கூடியதாக இருக்குது.
அதிகமா எடுக்கக்கூடிய மாதிரி.
அப்போ அதால் அதை கொண்டு போடுறோம். முருக்கங்காயும் கல்சிய சத்து இருக்குது. மற்ற வெங்காய வடம், அது வெங்காயம் உடம்புக்கு நல்ல, அது ஒரு டேஸ்டான வடம், தினம் விரும்பி சாப்பிடுவினோம்.
நல்ல. இப்ப யாரும் வந்து இப்ப உங்களுக்கு வேப்பம்பூ இருக்குன்னு சொல்லி சொன்னா இப்ப கொண்டு வந்து தரலாம். நீங்க எடுப்பீங்க, கிலோ கணக்குக்கு எடுப்பீங்களா என்ன?
ஓ எடுப்போம். நாங்கள் பகுதி நேரம் 4 பேர் வேலை, நிரந்தர வேலை 2 பேர் வெளியாக்கள்.
நிரந்தரம் எண்ணிக்கையில ஒவ்வொரு நாளுமே இருக்குமா?
ஒவ்வொரு நாளும் அழைக்கு இருக்கும்.
ஆஹா.
எங்கள் குடும்பத்தில் 3 பேர்.
உங்களோட பிள்ளைகள் 3 பேரும் நிப்பினா?
3 பேர் இல்லை, மகனும் நானும் மருமகளும்.
மகன், நீங்கள், மருமகள்.
மருமகள்
அப்ப உங்களோட மற்ற பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்யணும்?
இந்த இதில் இருக்கிற ஒரு அவள் கடைசி மகள், அவள் குறைவு நிற்கிறது, அவள் கனடாவுக்கு போய் இப்போ வந்து நிற்கிறது, நீ திருப்பி போயிடுவேன்.
ஆஹா.
அப்போ அவள் இதில் இது இல்லை.
ஆஹா.
மகனும் மருமகளும் நானும் தான். மகன் தான் வடங்கள் குழைக்கிறது, பேக்கேட் பண்ணுற எல்லாம் மகன், மிச்சம் எல்லாம் நாங்கள்.
ஆஹா. அப்ப நீங்க இல்லாத பட்சத்துல வந்து இப்ப இந்த தொழில் தொடருமா? இப்ப மருமகள் மகன் வந்து
ஓ மகனும் மருமகளும் எல்லாம் தெரியுமே, இவைக்கு எல்லாமே இப்போ பார்க்குறீங்களா வடகம் அவ தான் குழைச்சது, நாங்கள் ஒன்று நான் செய்யல, எல்லாம் அவருக்கு தெரியுமே, அதை செய்வேன்.
ஆஹா.
பேக்கிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவ தான். நான் இப்போ சேல்ஸ் மட்டும்தான். இப்போ ஒரு வருஷம் கொஞ்சம் உடம்பு இல்லாதால இன்னும் ஒன்றும் செய்ய விடுறதில்லை.
ஆஹா. இப்ப அவையே தாங்களே எல்லாம் செய்யணும்.
இந்த வேப்பம்பூ மட்டும்தான் நான் துப்புராகி கொடுக்கேன், மற்ற எல்லாமே அவ தான். வெட்டினானே காய போட்டானே எடுத்தானே எல்லாம் தாமரைக்கிழங்கு பாவக்காய் எல்லாம் வெட்டுறது எல்லாமே அவ தான்.
அவைதான்.
மற்ற 2 பிள்ளைகளும் அவையும் சேர்ந்து வெட்டுவினேன்.
அப்ப வடகம் இப்ப செய்த எவ்வளவு நாள் நம்ம வேணும்? இப்ப காய வச்சிருக்கிறேன்,
2 நாள் நல்ல வெயிலண்டா 2 நாள் காணும்.
காய வச்சிருக்கு 2 நாள் காணுமா?
நாங்கள் ரய்யரில் போடுறோங்க காணும் 2 நாள்.
அப்ப நீங்கள் இப்ப வீட்டோட தான் செய்றீங்களா?
இப்போ வீட்டெல்லாம் எல்லாமே இப்போ வச்சுக்கிறேன். நான் இப்போ ஏற்றுமதி லைசன்ஸையும் ஜிஎம்பியும் பதிஞ்சிருக்கிறேன். எனக்கு இட பற்றாக்குறை.
ம்.
இதில் ஒரு ஃப்ளாட் அடித்து மேலே ஒரு கட்டடம் கட்டி கீழேயும் கட்டடம் கட்டினா தான் எனக்கு அதுக்கு புரிம்பா கட்டிடம் வேணும்.
ஆஹா. தொழிலை சீரா செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. வீட்டோட செய்ய கஷ்டம் தானே என்ன?
இப்போ சும்மா நாங்கள் இந்த எங்களோட யாழ் மாவட்ட டிவிஷனோட சேர்ந்த லைசன்ஸை மட்டும் இப்போ எடுத்து வச்சுக்கிறோம். ஏற்றுமதிக்கு இன்னும் லைசன்ஸ் இருக்கையில் ஏற்றுமதி எல்லாம் அவன் தங்கட லெவல்லாம் செய்யணும். இப்போ என்னட்ட வாங்கி
ஆஹா. சரி, அப்ப உங்களுக்கு குடும்ப பங்களிப்பு நிறைய இருக்கு என்ன இருக்கிறதால கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
3 பேர் இருக்குது. நான் எனக்கு இப்போ தான் நான் வேலைக்கு ஆக்கள் எடுத்து ஒரு 3-4 வருஷம்தான்.
ஆ.
அதுக்கு முன்னே நானும் என் பிள்ளைகளும் தான் இவ்வளோ காலம் 20 வருஷத்துக்கு மேலே நானும் பிள்ளைகளும் தான் செய்தது.
ஆ. தனியை செய்து இப்ப
இப்போ ஒரு 3 வருஷத்துக்குள்ளே தான் இப்போ சம்பளத்துக்கு ஆக்களை பிடிச்சி செய்கிறேன்.
அப்ப நீங்க இந்த தொழிலை செய்யக்குள்ள என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டீங்க?
என்ன அனுபவங்கள்னு சொன்னால் எனக்கு என் பிள்ளைகளை படிப்பிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
தனி ஒரு பெண்ணாக இருந்து வேலை செய்து.
அவைய படிப்பிச்சேன், அவைக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். இப்போ எனக்கு கொண்டு ஒரு வீடு கட்டி இருக்கிறேன்.
இப்ப இந்த வருமானத்தை கொண்டுதான் நீங்க வீடும் கட்டி இருக்கிறீங்க.
எனக்கு 2.5 வீடு கச்சேரியால் தந்தவன் இந்த அப்படி அதே மாதிரி பூசாமல் இது நாங்கள் இப்போ இதெல்லாம் இடித்து திருப்பி கட்டி அங்கால எல்லாம் அங்கால கட்டி பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் வீட்டோட பாத்ரூம் இந்த வழியில எல்லாம் கட்டி இதெல்லாம் கட்டி மேலே ரயர் ஊட்டி மேலே ரூம் கட்டி எல்லாமே எந்த காசு.
ஆஹா. ம். அதாவது முழுக்க முழுக்க இந்த தொழில இருந்து வர்ற வருமானத்தை கொண்டுதான் நீங்க இவ்வளவு தூரம் இன்றைக்கு வந்திருக்கிறீங்க.
தொழில்னா லோன் பேங்கில் லோனுகளை எடுத்து எடுத்து செய்கிறது. இந்த வருமானத்தை கொண்டே கொடுத்துட்டு லோனுக்கு மாதம் மாதம் பேங்குகளுக்கு எல்லா பேங்கிலையும் லோனுக்கு காசை கட்டி போட்டு வருவேன். மற்றது வீட்டு செலவு, வீட்டுக்கு உற்பத்திக்கும் பொருள் வாங்குவேன், சரியாக இருக்கும் எனக்கு.
சரி, அப்ப நீங்க உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி இருக்கு? இப்ப இந்த தொழிலை பெருப்பிக்கணுமா என்ன மாதிரி?
ஸோ இந்த தொழிலை பெருப்பிச்சு நான் எனக்கு ஒரு ஏற்றுமதி லைசன்ஸும் ஜிஎம்பியும் ஏற்றுமதி லைசன்ஸும் எடுத்து இந்த தொழிலை நான் இப்போ நான் 43 வகை உற்பத்தி செய்கிறேன்.
ஒன்றுல ஆரம்பிச்சு இப்ப கடைசி 43 வரைக்கும் 43 வகையான எல்லாமே வடகமா?
எல்லாமே இயற்கை மூலியம் இல்லை, 10 தான் வடகம்.
ஆஹா.
நான் வந்து வடகங்களில் 10 வகை செய்கிறேன். அதில் வந்து வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், பிரண்டை வடகம், தாமரைக்கிழங்கு, பாவக்காய், பிரண்டை, கொவ்வங்காய், மற்ற மூலிகை வடகம், வெங்காய வடகம், முருக்கங்காய் வடகம், அகத்தியில வடகம், வாழைப்பூ வடகம், இவ்வளோ 10 வடகம். மற்றது கோப்பியில் வந்து 5 வகை கோப்பி செய்கிறேன். சுக்கு கோப்பி, மற்றது மல்லிப்பானம், மூலிகை பானம், நன்னாரி பானம், அதில் 5 வகை நாவல் பானமும் இருக்குது, 5 வகை செய்கிறேன். மற்ற முடக்கத்தான் ரசப்பொடி செய்கிறேன். ஊறுகாயில் தேசிக்காய் ஊறுகாய் செய்கிறேன், பிரண்டை ஊறுகாய் செய்கிறேன், மாங்காய் ஊறுகாய் செய்கிறேன், பூண்டு ஊறுகாய் செய்கிறேன்.
இவ்வளோ அதில் செய்கிறேன். மற்ற மோர் மிளகாய் இருக்குது, மற்ற மிளகாத்தூள் செய்கிறோம். மற்றது மூலிகை இலை பவுடரு, அதில் வந்து மான்பாஞ்சான் உண்டு, முருங்கை உண்டு, கருவேப்பிலை உண்டு, மணத்தக்காளி, வெள்ளாரை, குறிஞ்சா, பிரண்டை பவுடர், மருதாணி பவுடர், ஆவாரம்பூ பவுடர், மற்றது அவ்வளோ இருக்குது.
சரி.
எல்லாமே 43 வகை உற்பத்தி நாங்கள் செய்கிறோம்.
உங்களுடைய இந்த தொழிலுக்கு யாராவது தாங்களா முன் வந்து உதவிகள் ஏதாவது செய்திருக்கிறோமா?
வேறு வெளியாக்களை யாருமே செய்யலை எனக்கு, மற்ற திணைக்களங்களும் செய்யலை. எனக்கு விவசாய திணைக்களம் மட்டும் மா குழைக்கிற மிஷினரி அரை மானியத்திலும் 35,000 பெறுமதியான ஒரு கொஞ்சம் கம்பியும் தந்து
தந்திருக்கிறேன். சரி, அப்ப யாராவது உங்களை வந்து பாராட்டி இருக்கிறோமா, இப்படி நீங்க நல்லா செய்றீங்களன்னு சொல்லி ஊக்குவிச்சு அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது நடைபெற்றிருக்கு?
ஓ அது பாராட்டு விழா எனக்கு 4 அவார்ட் கிடைக்கும் இந்த வருஷம் மட்டும்.
ஆஹா.
மற்றது 25வது ஆண்டு வெள்ளி விழா செய்தது எனக்கு இந்த வருஷம் 6ஆம் மாதம் 3ஆம் தேதி செய்தது.
ஆஹா. சரி, அப்ப இந்த ஊர்ல வந்து இப்ப நீங்க வேற யாராவதுக்கு இந்த தொழில் துறை சார்ந்து பயிற்சிகள் ஏதாவது கொடுத்திருக்கிறீங்களா?
ஓ நான் இப்போ ஒவ்வொரு திணைக்களத்தாலையும் பெண் தலைமுறை குடும்பமும் மயம் இருக்கணும். அதால் அதை விட நலிவுற்ற பெண் தலைமுறை குடும்ப பெண்கள் ஒவ்வொரு டிவிஷனிலும் ஒவ்வொரு தர 15 டிவிஷனுங்கிற யாழ் மாவட்டத்தில் அந்த 15 டிவிஷனிலும் ஒவ்வொரு தர கிடைச்சுன்னா நான் அவைக்கு பயிற்சியும் கொடுத்து ஒரு தொழிலை நான் ஆரம்பித்து விடுறேன். நான் செய்கிறதில் ஒரு 15 தொழிலை அவைக்கு கொடுத்து அவையை ஆரம்பித்து வைக்கிறேன்னு இந்த செலவுலையான்னு சொல்லியிருக்கிறேன்.
கொடுத்து. ஆஹா.
இன்னும் அவை தெரியல 15.
ஆஹா. சரி, அப்ப இந்த ஊர்ல வந்து இப்ப நீங்கள் மட்டும்தான் வடகம் உற்பத்தி செய்றீங்களாமா, இல்லாட்டி பக்கத்துல யாராவது?
ஓ இல்லை இல்லை, இந்த இதுக்குள்ளே நான் மட்டும்தான்.
ஆஹா. சரி, அப்ப நாங்கள் இப்ப இங்க வந்து நீங்கள் எப்படி வடகம் செய்றீங்கன்றதை வந்து நாங்க செய்முறை வாயிலாக உங்களுக்கு செய்து காட்டுங்கோ.
ம்
அதை தாண்டி உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், தனியொரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த வடகம் உற்பத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் கொண்டு நடத்தி இன்றைக்கு வந்து உலக மக்களை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே ஒரு சாதனை பெண்ணாக எங்களுடைய இந்த அம்மா வந்து வந்திருக்கிறார். அம்மா, உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, இன்றைய தினம் இந்த வடகம் உற்பத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற அம்மாட வாழ்வியல் முறைகள், அதை தாண்டி அவாட தொழில்கள் எல்லாம் இங்க என்ன மாதிரி நடக்குதுன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தொகுத்து காண்பித்திருந்தேன். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.